ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஜீவராசிகளின் உருவ வேறுபாடுகளும் அவற்றின் உண்மையும் சிறப்பும். குச்சி குடிசை பர்ணசாலை முதலானவற்றில் வாசம் செய்கின்றவருக்கு சமமாக உள்ள எறும்பு, ஈ முதலானவற்றின் ஜடத்தில் வாசம் செய்கிற ஜீவனுக்குள்ள சக்தியும் புத்தியும் மனிதன் என்று அபிமானித்து வருகிற கிரகங்களில் இருக்கின்ற ஜீவிகளுக்கு இல்லை என்றே தெளிவாக்கலாம். அது எவ்வாறெனில், எறும்பு தன்னை காட்டிலும் பெரியதாய் உள்ளதையும் கனமாய் உள்ளதையும் தனியே தூக்கி எடுத்து கொண்டு போவதை பார்க்கவில்லையா? அதுபோல மனிதர் என்று அபிமானித்து வருகிற ஜீவிகளுக்கு தன்னை காட்டிலும் கனமும் பெரியதுமானதை தனியே எடுத்து தூக்க முடியுமா? தூக்க முடியாது. தவிர எறும்பு மிகவும் புத்தி சக்தியுள்ளதாகும். அது தனக்கு வேண்டுகிற தொழிலுக்கு தடை உள்ளதனை தடை தீர்க்கின்றதும், முன்கூட்டி தன்னுடைய உபஜீவனத்திற்குள்ளதை அதிஜாக்கிரதையிலும் சோம்பலின்றியும் சேகரிக்கிறதும் நாம் கண்டிருக்கிறோம் அல்லவா? ஆம், கண்டதுண்டு. அது மட்டுமல்ல, அதனுடைய விரைவு, அதாவது சுறுசுறுப்பு நிலைமை எப்படியென்றால், எறும்பு கூட்டங்கள் ஓர் இடைவழி வழியாக நடமாடும்போது மனிதரென்று அபிமானித்து வருகிற ஒருவர் அதிவேகமாக அந்த இடைவழி வழி போகிறார். அப்பொழுது அந்த எறும்பு கூட்டங்கள் அவரை என்ன செய்கின்றன? அவருடைய பாதம் முதல் சிரசு வரை ஏறுகின்றன. அப்பொழுது யாருக்கு விரைவு, அதாவது சுறுசுறுப்பு அதிகம்? எறும்பிற்கே ஆகும். ஜீவராசிகளின் உருவ வேறுபாடுகளும் அவற்றின் உண்மையும் சிறப்பும் தொடரும். ஆத்ம வணக்கம்.